வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம். பத்தில் செவ்வாய் முத்தான தொழில் யாருன்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசி அன்பர்களே. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் ஸ்தானம் வந்து வலுவாகுது. தொழில் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் இருக்கிறது கூட கேட்ட சலுகைகளை உயர் அதிகாரிகள் வழங்க முன் வருவாங்க. சனியை குரு பார்க்கறதுனால மகிழ்ச்சி தரும் வாய்ப்புகள்லாம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆரோக்கியம் வந்து சீராகி ஆனந்தமாக இருக்க போகிறீங்க. கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். இடம் பூமியால் லாபம் உண்டு. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீங்க. மிதுனம் சுக்கிரன். ஆடி பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் போகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பன்னிரெண்டுக்கு அதிபதியானவர் எட்டில் வந்து சஞ்சரிக்கும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கிணங்க எதிர்பாராத நல்ல திருப்பங்கள்லாம் ஏற்பட போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய கோரிக்கைகள் உயர் அதிகாரிகளால் பரிசீலிக்கப்படும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பராமரிக்கிறது போன்றவற்றில் கவனம் நீங்கள் செலுத்தி வருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கி பயணிக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள்லாம் நிறைவேறும். அடுத்தது வந்து கன்னி செவ்வாய். ஆடி பதிமூணாம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் போகிறார். எனவே உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் வலுவடையுது. அடுத்தது வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் லாபம் வந்து ரெண்டு மடங்காக உயரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அலுவலக பணி சார்பாக உங்களுக்கு விரைவாக நீங்கள் அந்த பணியை முடிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுவீங்க.
அதன் விளைவாக உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சம்பள உயர்வு தர முன் வருவாங்க. உடன்பிறப்பு மூலம் சில நல்ல காரியங்கள் நடைபெறும். அரசியலில் ஈடுபட்டிருந்தவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல் ஆதாயம் தருவதாக இருக்கும். ஜோதிக்கே ஜோதி வழிபாடு. அதை பற்றி பார்க்கும்பொழுது திருவிளக்கு பூஜை நடைபெறும் பொழுது பஞ்சமுக விளக்கேற்றி வைத்து அந்த விளக்கிற்கு தீபம் காட்டச் சொல்லி வழிபாடு செய்வார்கள். ஜோதிக்கே ஜோதி வழிபாடு என்பதை நாம் உணர முடியும். இருளை அகற்றி ஒளியை கொடுப்பது விளக்காகும். இருள்மயமான சூழ்நிலையை மாற்றி ஒளிமயமான வாழ்விற்கு உத்தரவாதம் தருவது இந்த ஜோதிட வழிபாடு. அதனால்தான் ராமலிங்க சுவாமிகள் அணையா விளக்கு என்று வடலூரில் ஜோதி ஏற்றி வழிபட்டார். ஆலயங்களில் கூட சிவனுக்கு பின்னால் பிம்ப விளக்கு இருப்பதை பார்த்திருப்பீங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் தெய்வ சன்னதியில் விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா கலக்கம் அகலும், காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அடுத்தது வந்து சனி வக்கரமும் செவ்வாய் சனியின் பார்வையும். அதை பற்றி பார்க்கும் பொழுது ஆடி மாதம் தொடக்கம் முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் சனியை பார்வை வந்து இருக்குது. அதோடு இந்த மாதம் முழுவதும் சனி வந்து வக்கர இயக்கத்தில் தான் இருக்கார். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் குரு பார்க்கறது நீங்கள் செய்த பெரிய பாக்கியம். இதனால் சகாயஸ்தான அதிபதியான சனி பலம் பெறுகிறார். எனவே தொட்டது தொடங்கும், தொழில் வளம் மேலோங்கும், பட்டது துளிர்க்கும், பணம் வந்து கையில் வந்து புரளும். வியாபாரம் மற்றும் தொழிலில் இதுவரை இல்லாத அளவுக்கு லாபம் குவியும். அதே நேரம் சனி பகவானை செவ்வாய் பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். அடுத்தது வந்து கடகம் புதன். அதை பற்றி பார்க்கும் பொழுது ஆடி பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் போகிறார். உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பாக்கியஸ்தானத்தில் உள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் புதிய திருப்பங்கள் ஏற்படும். அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவங்களுக்கு அது கைகூடும். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்து ஆதரவு உண்டு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை நிறைவேற்றுவதில் அக்கறை காட்டுவீங்க.
மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு வெற்றியை தரும். கூட்டு தொழில் புரியோர் அதிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்க வேண்டும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நினைத்தது நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு தலைமை பதவிகள் தானாக வரலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் வரும். பெண்களுக்கு வருமானம் திருப்தியை தரும். வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் வந்து வராகி வழிபாடு வளர்ச்சியை கூடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பண தேவையை பூர்த்தி செய்யும் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினேழு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, ஆகஸ்ட் ஆறு, ஏழு, பதினொன்று, பன்னிரெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வந்து வயலட்.